Chengalpattu மாவட்டம் அச்சரப்பாக்கம் அருகே பெரும்பேர்கண்டிகையில் உள்ள வினைத்தீர்க்கும் விநாயகர் முத்துமாரியம்மன் ஆலய கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு கிராம மக்கள் ஒன்றிணைந்து கோவிலை புனரமைத்து கும்பாபிஷேக விழாவை ஒட்டி கோவில் வளாகத்தில் யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டு கடந்த ஒன்பதாம் தேதி கணபதி ஹோமத்துடன் யாகசாலை பூஜை தொடங்கி நவகிரக ஹோமம், லக்ஷ்மி ஹோமத்திற்கு தொடர்ந்து இரண்டு நாட்கள் நடைபெற்றது. தொடர்ந்து இரண்டு நாட்களாக மூன்று கால யாகசாலை பூஜைகள் நடைபெறுகின்றன. இன்று காலை நான்காம் கால யாகசாலை பூஜையும் நடைபெற்று யாகசாலையில் மகா தீப ஆராதனை நடைபெற்று யாகசாலையிலிருந்து சிவாச்சாரியர்கள் கும்பங்களை சுமந்தபடி கோவிலை வலம் வந்து விநாயகரின் ஆலய கோபுர கலசத்திற்கும் முத்துமாரியம்மன் ஆலய கோவில் கலசத்திற்கும் சிவாச்சாரியர்கள் சங்கர் தலைமையிலான சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க மேளதாளங்கள் ஒலிக்க புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து விநாயகருக்கும் முத்துமாரியம்மன் மகா அபிஷேக சிறப்பு அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றன. விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு பிரசாதம், அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை கிராம மக்கள் செய்திருந்தனர். தஞ்சை மாவட்டம் திருப்பனந்தாள் காசி மடத்திற்கு சொந்தமான ஸ்ரீ வீரியம்மன் திருக்கோவில் பிரசித்தி பெற்றதாகும். இக்கோவிலில் ஆண்டுதோறும் ஆடி இசை பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். அந்த வகையில் இந்த ஆண்டு கடந்த ஒன்பதாம் தேதி சிறப்பு பூஜைகளுடன் தொடங்கிய திருவிழாவில் அம்மனுக்கு பல்வேறு சிறப்பு அலங்காரங்களும் விசேஷ பூஜைகளும் நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான பால்குட திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. சிறப்பு மலர் அலங்காரம் செய்யப்பட்ட கரகத்துடன் ஏராளமான பக்தர்கள் பால்குடங்கள் எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபாடு நடத்தினர். தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க வான வேடிக்கையுடன் அம்மனுக்கு பாலபிஷேகத்துடன் மகா தீப ஆராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு நடத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே ராஜகோபாலபுரத்தில் அமைந்துள்ள மேல் மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றம் அமைந்துள்ளது. வழிபாட்டு மன்றத்தில் ஆடிப்பூரத்தை முன்னிட்டும் மேல் மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றத்தில் அடிகளார் அவர்களின் எண்பத்தி நான்காவது அவதார திருநாளை முன்னிட்டு கஞ்சிக்களைய ஆன்மீக ஊர்வலம் விழா நடைபெற்றது. குத்தாலம் பேருந்து நிலையம் அருகில் அமைந்துள்ள மன்மதீஸ்வரர் கோவிலில் இருந்து தீச்சட்டி ஊர்வலம் முளைப்பாரி கஞ்சி களையம் தலையில் சுமந்தவாறு முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக வந்து வழிபாட்டு மன்றத்தில் முடிவடைந்தது. அங்கு வழிபாட்டு மன்றத்தில் ஹோமங்கள் வளர்க்கப்பட்டு அம்மனுக்கு சிறப்பு தீப ஆராதனை நடைபெற்று கஞ்சி காட்சி பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ஜெயபுரம் அருள்மிகு ஜெயமுத்துமாரியம்மன் ஆலயத்தில் ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஆடி பெருவிழா என்னும் வசந்த உற்சவ திருவிழாவை முன்னிட்டு ஊஞ்சல் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ஜெயபுரம் அருள்மிகு ஜெயமுத்துமாரியம்மன் ஆலயத்தில் ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஆடி பெருவிழா என்னும் வசந்த உற்சவ திருவிழாவை முன்னிட்டு ஊஞ்சல் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக வண்ண மலர்களால் அம்மன் அலங்கரிக்கப்பட்டு ஊஞ்சலில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். மேலும் மூலவர் அம்மன் தங்க கவசத்துடன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து உற்சவர் அம்மனுக்கு சத்திரங்கள் கொண்டு சோடச உபச்சாரங்கள் செய்யப்பட்டன. தொடர்ந்து மகா தீப ஆராதனை, பஞ்சமக தீப ஆராதனை, கற்பூர ஆரத்தி உடன் கும்ப ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் அடுத்த காக்கழனி கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ மழை மாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் ஆடி நான்காவது வெள்ளியை முன்னிட்டு குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. குத்துவிளக்கினை அம்மனாக பாவித்து குங்குமம் பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்து திருவிளக்கேற்றி வழிபாடு செய்தனர். தொடர்ந்து உலக அமைதி வேண்டியும் விவசாயம் செழிக்க வேண்டியும் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ மழை மாரியம்மனுக்கு அபிஷேக ஆராதனையும் சந்தன காப்பு அலங்காரமும் நடைபெற்றது. இதில் சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர்.
காஞ்சிபுரம் ஆதி காமாட்சி ஆதிபீட பரமேஸ்வரி காளிகாம்பாள் திருக்கோவிலில் ஆடி மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமையை ஒட்டி ஊஞ்சல் சேவை நடைபெற்றது. மேலும் நூற்றி எட்டு பெண்கள் கலந்து கொண்டு உலக நன்மைக்காக வேண்டி நூற்றி எட்டு தீப விளக்கேற்றி வழிபாடு. சிறப்பு விளக்கு பூஜையை ஒட்டி பரதநாட்டிய கலை நிகழ்ச்சியும் அம்மன் ஊஞ்சல் சேவையும் நடைபெற்றது. பிரசித்தி பெற்ற காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோவில் அருகே அமைந்துள்ள ஸ்ரீ ஆதி காமாட்சியம்மன் கோவில் என்று அழைக்கப்படும் ஸ்ரீ ஆதி காமாட்சி ஆதிபீடா பரமேஸ்வரி காளிகாம்பாள் திருக்கோவிலில் ஆடி மாதம் மூன்றாம் வெள்ளிக்கிழமையை ஒட்டி நூற்றி எட்டு பெண்கள் கலந்து கொண்டு உலக நன்மைக்காக வேண்டிக் கொண்டு நூற்றி எட்டு விளக்கு பூஜை நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு திருவிளக்கு பூஜையில் விளக்கேற்றி அம்மனை வழிபட்டனர். திருவிளக்கு பூஜையை ஒட்டி ஆதிபீடா பரமேஸ்வரி காளிகாம்பாள் அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு லக்ஷ்மி சரஸ்வதி தேவிகளுடன் பல்வேறு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்து கோவிலின் உப்ரகாரத்தில் வலம் வந்து பின் திருக்கோவிலில் கொலு மண்டபத்தில் எழுந்தருளினார். சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளிய ஆதி காமாட்சி அம்மன் ஊஞ்சல் சேவை நடைபெற்றது. சிறப்பு விளக்கு பூஜையை ஒட்டி பரதநாட்டியம் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா ஐந்து வில்லியனூர் ஓடக்கரை ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலய பதினொன்றாம் ஆண்டு பால்குட திருவிழா நடைபெற்றது. முன்னதாக குத்தாலம் காவிரி தீர்த்த படித்துறைகளில் இருந்து சக்தி கரகம், அழகு காவடி, பக்தர்கள் பால் குடங்களை தலையில் சுமந்தவாறு வான வேடிக்கை, மேலதாள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தனர். பின்னர் விரதமிருந்த பக்தர்கள் தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். தொடர்ந்து பக்தர்கள் தலையில் சுமந்து வந்த பாலினை கொண்டு அம்மனுக்கு பாலபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து மகா தீப ஆராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ஓடக்கரை மகா மாரியம்மனை வழிபட்டு சென்றனர். இக்கோவிலில் நாளை மாலை தீமிதி திருவிழா நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.